எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எனக்கு எத்தனை சந்தோஷம் தெரியுமா? உண்மையாக நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிற அருமையான தேவ வசனம் என்ன தெரியுமா? தயவு செய்து உங்கள் பைபிளை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்று ஒன்பது முப்பத்தி ஒன்றை நாம் வாசிப்போம். சங்கீதம் நூற்று ஒன்பது முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்களினின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு அவர் தேவன் வலது பார்சத்திலே, நம்முடைய வலது பார்சத்திலே நிற்கிறாராம். என்ன அழகான வசனம் பாருங்க. எத்தனை ஆக்கினை, எத்தனை யார் நம்மை தொந்தரவு பண்ணலாம், என் எப்படி அழிக்கலாம், எப்படி அவனை கேவலமாய் பேசலாம், எப்படி குறைத்து பேசலாம், எப்படி வேதனைப்படுத்தலாம் என்றெல்லாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பது போல அநேகர் எழும்பி நிற்கலாம், நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கலாம். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. ஏனென்றால் பக்கத்திலே யார் இருக்கிறா? அப்படிப்பட்டவங்களுக்கு பக்கத்தில் அப்படிப்பட்ட எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படிக்கு தேவன் வலது பார்சத்தில் நிற்கிறார். நம்ம வலது பார்சத்தில் ஒரு ஜெயண்ட் இருக்கிறார். அதுதான் தேவாதி தேவன், தேவனுடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து நம் பக்கத்தில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு எதிராக வருகிற போராட்டங்கள் என்ன வந்தாலும் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். ரெண்டு காரியத்தை ஆண்டவர் செய்கிறார். என்ன செய்கிறாராம்? எளியவர்களை ரட்சிக்கிற அன்பே உருவான தேவனாக நம்மை பாதுகாக்க பக்கத்தில் இருக்கிறாராம். தீங்கு வரும்பொழுது, பக்கத்தில் கஷ்டம் வரும்பொழுது, வியாதி உங்களை தேடி வரும்பொழுது எவ்வளவு சோர்ந்து போகிறீங்க. ஐயோ எவ்வளவு கஷ்டம், சரீரத்தில் இருக்க பலனெல்லாம் போய் சரீரத்தில் என்ன பாடுன்னு தெரியாமல் எல்லாம் கேன்சர் வந்து எவ்வளவாக இந்த காலத்தில் ஜனங்க கஷ்டப்படுகிறாங்க, வியாதி, இப்படிப்பட்ட பயங்கரமாக எதிர்த்து நிற்கிற போராட்டங்கள் பக்கத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். என்ன அருமையான அவருடைய அன்பு பார்த்தீங்களா? வலது வருஷத்தில் வந்து நின்று நான் உனக்கு கூட இருக்கும்போது ஏன் கவலைப்படுகிறேன் என்று சொல்கிறார். என்ன அருமையான ஆண்டவருடைய இந்த ரட்சிப்பின் வல்லமை பாருங்கள். அவர் இருக்கும் பொழுது தேவன் எந்த தீங்கும் உங்களை தொடாதபடி அவருடைய பாதுகாக்கும் கரங்களை வைத்து கடல் அலை அப்படியே எழும்பி வந்து நம்மை அமுக்க பார்க்கிற சமயத்தில் அவர் சொல்கிறார், இறையாதே, அமைதலாயிரு என்று சொன்ன மாத்திரத்தில் அந்த கடல் அலைகள் அப்படியே அடங்கி போச்சு. இது வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், பல கஷ்டங்களை பார்க்கலாம். உங்களை கேவலமாய் பேசுகிற மக்கள் எத்தனையோ பேர் எழும்பி இருக்கலாம். ஊழியத்தை செய்யும் பொழுது கூட அதில் குற்றம் கண்டுபிடிச்சி எவ்வளோ பேர் இன்றைக்கு எங்களை கூட பேசுகிறார்கள். எவ்வளோ காரியம் நடக்குது, விரோதமான காரியம்.
பிசாசு எவ்வளவோ காரியங்களை நமக்கு விரோதமாக எழும்ப வைக்கிறான். ஆனால் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறது யார்? ஜெயண்ட், ராட்சதர் மாதிரி ரட்சகராகிய இயேசு நம் பக்கத்தில் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய கஷ்டத்தெல்லாம் அவரிடத்துல சொல்லிவிடுவோம். நம்ம ஆண்டவரே, நீர் எனக்கு போதும் அப்பா, நீர் இருந்தால் எனக்கு என்ன, நீர் எல்லாவற்றையும் பாதுகாப்பீர், ரட்சிப்பார், உங்களுக்கு ஒரு சேதம் வராதபடி கண்மணி போல காப்பார். இப்படிப்பட்ட ஆண்டவரிடத்துல உங்களுடைய கஷ்டத்தெல்லாம் இன்றைக்கி சொல்கிறீங்களா? உங்களுடைய பாரத்தெல்லாம் சொல்லிடுறீங்களா? வியாதியெல்லாம் சொல்லிடுறீங்களா? சொன்ன பிறகு என்ன நடக்கும்? அவர் என்ன செய்வார்? ரட்சிப்பார். ரட்சகர், அவர் பேர் ரட்சகர். உங்களை ரட்சித்து அவர்கள் எல்லாவற்றையும் விடுதலையாக்கி காப்பார். அப்படிப்பட்ட ஆண்டவரிடத்தில் நம்முடைய இருதயத்தை ஒப்படைப்போமா? கண்ணீரையெல்லாம் ஒப்படைப்போமா? பாரத்தையெல்லாம் ஒப்படைப்போமா? வாருங்கள், நாம் ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, ஓ மாஸ்டர், உம்முடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும், மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு எவ்வளோ கண்ணீர் மத்தியில் உம்முடைய பிள்ளைகள் போய்கொண்டிருக்கலாம். பொல்லாத வியாதி ஆண்டவரே, வியாதி படுக்கை, மரண இருள், என்னவா இருந்தாலும், அல்லது கடன் பிரச்சனை, அல்லது குடும்பத்தில் சமாதானமின்மை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமை, நெருக்கம், வீணான பேச்சுகள், வதந்திகள், பொய்யான வதந்திகள், இப்படி எல்லாம் நெருக்கப்படுகிற நம்முடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்கும், விடுதலை ஆக்கும். நீர் கையை நீட்டும் அப்பா. தஸ்பார் நோ ஃபர்தர், இறையாதே அமைதலாய் இருந்து கடலை அமைதலாக்கினது போல ஆண்டவரை அமைதலாக்கும். அவருடைய பிரச்சனை எல்லாம் அமைதலாவதாக, உடைய பிள்ளையுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படுவதாக, விடுதலை கொடுப்பீராக. ஒவ்வொருவருக்கும் என்ன என்ன பிரச்சனை உண்டோ அத்தனை ரட்சிப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்தில் விடுதலை கட்டளையிடுவீராக. நீர் செய்கிறதுக்காக கோடி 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 ஸ்தோத்திரம். எவ்வளோ அருமையான அன்புள்ள ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்கி சந்தோஷமாக உம்மை பின்பற்ற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.